இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தனுஷ் ஸ்ருதிஹாசன் நடிப்புல இயக்குனர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்துல வெளியான 3 படத்துல தங்கை ரோல்ல நடிச்சு பிரபலமானவங்க நடிகை கேப்ரல்லா. இந்த படத்தை தொடர்ந்து ஒரு சில படங்கள்ல நடிச்சிட்டு வந்த கேப்ரல்லா ஜோடி நம்பர் 1 ஜூனியர் நிகழ்ச்சியில பங்கு பெற்று டைட்டில் வின்னர் ஆகியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜோடி சீசன் 6ல டைட்டில் வின்னர் ஆகி பிக் பாஸ் 4வது சீசன்ல போட்டியாளராக கலந்துக்கிட்டாங்க. 102 நாட்கள் இருந்த கேப்ரல்லா 5 லட்சம் பணப்பெட்டியை எடுத்துக்கிட்டு வெளியேறி இருந்தாங்க. மாடர்ன் லுக்குக்கு அப்புறம் ராஜா ராணி 3 சீரியல்ல நடிச்சாங்க. தொடர்ந்து ஈரமான ரோஜாவே 2 சீரியல்ல முக்கியமான ரோல்ல நடிச்சிருந்தாங்க. தற்பொழுது மருமகள் அப்படின்ற சீரியல்ல ஆதிரையா நடிச்சிட்டு வராங்க. சமீபத்துல அவங்க கொடுத்த பேட்டி ஒண்ணுத்துல, என்னுடைய உடம்ப நான் தேர்ந்தெடுக்க முடியாது, எனக்கு இந்த மாதிரி உடல் வாக்கு வந்துருச்சு, நான் நார்மல் ட்ரெஸ் போட்டாலும் மாடர்ன் ட்ரெஸ் போட்டாலும் கமெண்ட் செய்ய ஆட்கள் இருக்கு, எல்லாவற்றையும் ஆபாசமா பார்க்க இங்க ஆட்கள் இருக்காங்க, நான் யாரையும் கண்டுகொள்றது இல்ல, ஒரு கமெண்ட் கூட படிக்கவே மாட்டேன். ஸ்கூல் படிக்கும் பொழுது என்னோட அப்பா எனக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுத்து அதை போட்டுட்டு போடும் பொழுது அதையும் கமெண்ட் பண்ணாங்க. 10ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது முழுக்க முழுக்க படிப்புல தான் கவனம் செலுத்திட்டே இருந்தேன். என் புகைப்படத்தை மார்பிங் செஞ்ச போட்டோ வைரலாகி இருந்தது. எனக்கு அது ஒருவேளை நான் தானோன்னு தோண ஆரம்பிச்சிடுச்சு. வீட்டில் அம்மா செம அடி. நான் ஸ்கூல் போகாம 3 நாட்கள் தூங்காம அழுதேன். எல்லாருமே என்ன அப்படி பார்த்தாங்க. என் அம்மாவை கூட்டிக் கொண்டு ஸ்கூல் பிரின்சிபல் கிட்ட தெரிவிச்சேன். சிலர் நம்புனாங்க. உண்மையான நண்பர்கள் அப்படி எதுவுமே நினைக்கல. அதுக்கப்புறம் இந்த விவகாரத்தை எப்படி டீல் செய்யணும் அப்படின்ற தைரியம் வந்ததா கேப்ரல்லா பகிர்ந்திருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை Subscribe பண்ணுங்க.